அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها بث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان فمن شهد منكم الشهر فليصمه. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அவனது சாந்தியும் சமாதானமும் நமது தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவருடைய குடும்பத்தார்கள், அவருடைய தோழர்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், மூமினான முஸ்லிமான, குறிப்பாக இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் அல்லாஹ் புனிதமாக்கிய இந்த ரமலான் மாதத்தை அடைந்து ஒரு நோன்பை முழுமைப்படுத்திவிட்டு இரவு தொழுகையும் நாம் நிறைவேற்றிவிட்டு அல்லாஹ்வுடைய இல்லத்தில் அவனுடைய அன்பையும் அவனுடைய அருளையும் எதிர்பார்த்தவர்களாக நாம் இங்கு அமர்ந்து கொண்டிருக்கின்றோம். இதே போன்று ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்ற உயர்மான சொர்க்கத்திலும் நாம் ஒன்று கூடக்கூடிய ஒரு வாய்ப்பை அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ரமலான் மாதம் ஒரு சிறப்புமிக்க மாதம் என்பது நமக்கு தெரியும். இந்த மாதம் வரும்போதே நமக்கு ஒரு சில மாற்றங்கள் ஏற்படுது. இவ்வளோ நாளும் நாம் அல்லாஹ்வை மறந்து உலகமே கதி என்கின்ற கடந்த நம்மிடத்தில் கொஞ்சம் திருப்பி பார்க்க, கொஞ்சம் உலுப்பி நாம் அல்லாஹ்வை மறந்து, கடமையை மறந்து, வணக்கத்தை மறந்து, மார்க்கத்தை மறந்து, பாவத்தை பயமில்லாமல் செய்யக்கூடிய ஒரு நிலைமையில் இருந்து உலகமே கதியன் என்று கடந்த நம்மை கொஞ்சம் உலுப்பி கொஞ்சம் திருப்பி பார்க்க வைத்திருக்க வைத்திருக்கக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த ரமலான் மாதம். இந்த ரமலான் மாதம் நாம் நிறைய வணக்க வழிபாடுகளை நாம் செய்யக்கூடிய ஒரு மாதம்.
எந்த அளவுக்கு நாம் உலகத்தினுடைய ஆசையில் நாம் மூழ்கி கிடக்கிறோம் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறும் பொழுது, வதுஹிப்பூனல் மால ஹுப்பன் ஜம்மா, நீங்கள் அளவு கடந்து செல்வத்தை நேசிக்கக்கூடியவர்களாக இருக்கிறீர்கள். அல்ஹாக்குமுத்தகாசுர், செல்வத்தை பெருக்கக்கூடிய ஆசை அல்லாஹுவை நினைவுபடுத்துவதை விட்டு, அல்லாஹுவை வணங்குவதை விட்டு உங்களை பராமுகமாக ஆக்கிவிட்டது, உங்களை மறக்கடிக்க விட்டது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பல இடங்களில் கூறி காட்டுகின்றான். எனவே நாம் உலகத்தினுடைய மோகத்தில், உலகத்தினுடைய ஆசையில் நாம் அல்லாஹுவை மறந்தும் அல்லது கொஞ்சம் ஞாபகப்படுத்தியும் தொழுதும் தொழாமலும் நாம் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இந்த புனிதமிக்க ரமலான் நம்மை அடைந்திருக்கிறது. இந்த நோன்பு, இந்த ரமலான் மாதம் தொழுகை, ஐந்து நேர ஜமாத்தோடு தொழுகக்கூடிய தொழுகை, குர்ஆன் ஓதுதல், அதே போல பாவ மன்னிப்பு கேட்பது, தானம் தர்மம் செய்வது, சொர்க்கத்தினுடைய செயல்கள் என்னெல்லாம் இருக்குதோ அதை எல்லாம் தேடி செய்யக்கூடிய ஒரு நாளாக, ஒரு காலமாக இந்த காலம் நம்மிடத்தில் இருக்கிறது. அதே போல தீமையை விட்டு விலகக்கூடிய ஒரு காலமாகவும், கோபத்தை விட்டு நரகத்துக்கு எது இட்டு செல்லுமோ, நரகத்துக்கு எதை எடுத்து செல்லுமோ அந்த காரியங்கள் அனைத்தையும் விட்டுவிடக்கூடிய ஒரு காலமாக இந்த ரமலான் மாதம் இருக்கிறது. அப்ப அப்படியே டோட்டலா பிரட்டி போட்ட மாதிரி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த அல்லாஹ்வுடைய ரஹ்மத் என்று சொல்ல முடியும். அல்லாஹ் நம்மீது அளவு கடந்து அன்பு வைத்திருக்கிறான் என்பதை இது எடுத்து காட்டுகிறது. அல்லாஹ் நம்மீது அளவு கடந்து அன்பு வைக்கிறதுனால தான் இது போன்ற சந்தர்ப்பங்களை நமக்கு வழங்குகின்றான். அல்லாஹ் நம்ம அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எந்த அளவுக்கு நம்மிடத்தில் அன்பாக இருக்கிறான் என்று பார்த்தால், சூரா பக்ரா இரண்டாவது அத்தியாயத்தின் நூத்தி நாற்பத்தி மூணாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்றான், இன்னல்லாஹ பின்னாசி லரஊஃபுர் ரஹீம். இன்னல்லாஹ நிச்சயமாக அல்லாஹ், பின்னாசி மனிதர்கள் மீது, ரஊஃபுர் ரஹீம் மிக இரக்கம் காட்டக்கூடியவனாகவும் மிகவும் அன்பும் காட்டக்கூடியவனாகவும் இருக்கிறான் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான். மனிதனை மனிதர்கள் மீது அன்பு காட்டக்கூடியவனாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இருக்கிறான். அன்பு காட்டக்கூடியவனாக அல்லாஹ் இருக்கிறான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். எந்த அளவுக்கு அன்பு என்றால், ஒரு தாய் தன்னுடைய குழந்தை மீது காட்டக்கூடிய அன்பை விட பச்சை குழந்தை மீது காட்டக்கூடிய அன்பை விட பல மடங்கு அதிகமாக அல்லாஹ் நம் மீது அன்பு காட்டுகிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இந்த ஹதீஸ அன் அபி ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக கூறுகிறார்கள், ஜஅலல்லாஹு அல்லாஹ் ஆக்கினான், ஜஅலல்லாஹு ரஹ்மத மியத்த ஜுஸ்உன், மியத்த அல்லாஹ் தன்னுடைய அந்த அன்பை ரஹ்மத்தை நூறு பங்குகளாக அல்லாஹ் ஆக்கியிருக்கின்றான். அந்த நூறு பங்குகள்ல ஃபஅம்சக இந்தஹு திஸ்அத வ திஸ்ஈன, அதில் தன்னிடத்தில் தொண்ணூத்தி ஒன்பது பங்கை தன்னிடத்தில் வைத்துக் கொண்டு வ அன்ஸல ஃபில் அர்தி ஜுஸ்அன் வாஹிதன், வ அன்ஸல ஃபில் அர்தி ஜுஸ்அன் வாஹிதன், ஒரு பகுதியை மட்டும் இந்த உலகத்துக்கு அனுப்பியிருக்கிறார். ஒரு பகுதியை இந்த உலகத்தில் தாய் தன்மை எதெல்லாம் இருக்கிறதோ அது மனிதர்களிடத்தில் தாய் இருக்கிறார்கள், விலங்குகளிடத்தில் தாய் இருக்கிறது, பறவை இனத்தில் தாய் இருக்கிறது, மீன் இனத்தில் தாய் இருக்கிறது. இது போன்ற அந்த தாய் தன்னுடைய குட்டிகளுக்கு பாசமாக இருக்கக்கூடியதை நான் பார்த்திருக்கோம். எந்த அளவுக்கு ஒரு தாய் தன்னுடைய குழந்தை மீது அன்பாக இருப்பாங்க தெரியும், கண்ணும் கருத்துமாக இருப்பார்கள், அளவு கடந்து பாசம் காட்டக்கூடியவர்களாக இருப்பார்கள். அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனைத்து ஒட்டுமொத்த இந்த உலகத்தினுடைய அனைத்து தாய் பாசத்திற்கு ஒரு பிரசண்டை மட்டும் ஒரு பங்கையும் கொடுத்து விட்டு தன்னிடத்தில் தொண்ணூத்தி ஒன்பது பங்கை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வைத்திருக்கின்றான். இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு உதாரணத்தை சொல்லி இதை சஹாபாக்களுக்கு அதை பாடம் நடத்துகிறார்கள். எந்த அளவு என்றால், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அறிவிப்பு ஹதீஸில், நாங்கள் எல்லாம் ஒரு போர் முடிந்து சில கைதிகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கொண்டு வரப்படுகிறது. அந்த நேரத்தில் ஒரு பெண்மணி தன்னுடைய பச்சளம் குழந்தையை, பால் ஊட்டக்கூடிய சின்ன குழந்தையை காணவில்லை என்று பதறி அடித்து பதறி துடித்து கொண்டு பல இடங்களில் தேடி வருகிறார். அந்த பல இடங்களில் தேடிய பிறகு அது பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட வர்றாங்க. இந்த செயலை அனைவரும் பார்க்கிறாங்க. அந்த குழந்தையை அந்த தாய் பார்த்ததும் கட்டி அணைத்து கொண்டு அந்த குழந்தைக்கு பால் கொடுக்கிறார். இப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள் சஹாபாக்களிடம், அதுரீதுன ஹாதிஹில் மர்அத தாஹியத்தன் வலதஹா ஃபின்னார், இந்த தாய் இந்த குழந்தையை நரக நெருப்பில், அதாவது நெருப்பில் போட விரும்புவாளா, போட ஆசைப்படுவாளா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார்கள். எந்த குழந்தையை, தான் பச்சள குழந்தையை, எந்த குழந்தையை காணவில்லை என்று பழி பதறி போய் தேடி எடுத்து நெஞ்சோடு அணைத்து கொண்டு பால் கொடுத்த அந்த தாய் அந்த குழந்தையை சிறு எறும்பு கூட கடிப்பதற்கு விரும்பாத தாய் எப்படி அந்த நெருப்பில் போடுவார்கள்? அதைத்தான் சொன்னார்கள். குல்னா யா ரசூலுல்லாஹ், நாங்கள் சொன்னோம், லா வல்லாஹி, நிச்சயமாக அந்த தாய் அதை ஒருபோதும் நினைக்க மாட்டாள், அப்படி செய்யவே மாட்டாள். ஃபகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹு அர்ஹமு பி இபாதிஹி. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய அடியானை, அல்லாஹ் தன்னுடைய அடியானை இதை விட அதிகமாக கருணை காட்டுகிறான், இதை விட அதிகமாக அன்பு காட்டுகிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார். எந்த அளவுக்கு? மின் ஹாதிஹி பி வலதிஹா, இந்த தாய் இந்த குழந்தைக்கு எந்த அளவு அன்பு காட்டுகிறார்களோ அதை விட அதிகமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய அடியான் மீது அன்பு காட்டக்கூடியவனாக இருக்கிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அப்ப எப்படி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம நரகத்தில் போடுவான்? அதனால தான் இது போன்ற காலங்களில் நரகத்திலிருந்து அவன் விடுதலை பெற வேண்டும், அவன் சொர்க்கம் போக வேண்டும் என்ற ஒரு அந்த அன்பினுடைய வெளிப்பாடு தான் இந்த ரமலான் மாதத்தை அடைந்து இந்த ரமலான் மாதத்தில் எண்ணற்ற நன்மைகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வைத்திருக்கின்றான். என்ன காரணம்? அவன் நரகம் செல்லக்கூடாது, தன்னுடைய அடியான் நரகம் செல்லக்கூடாது, அவன் சொர்க்கம்தான் செல்ல வேண்டும் என்று அந்த அந்த அன்பின் காரணமாகத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இது போன்ற காலங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு வழங்கியிருக்கின்றான். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நம் மீது, உம்மத்தின் மீது, இந்த மனிதர்கள் மீது அதிகமாக அன்பு வைத்திருக்கிறார்கள். அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உதாரணத்தோடு சொல்லும் போது சொன்னார்கள், நான் ஒரு உதாரணம் சொல்லுகிறேன், ஒரு மனிதனை போன்று. எந்த மனிதன் என்றால், ஒரு மனிதன் தீ மூட்டுகிறான். அந்த தீ மூட்டும் போது அதனுடைய ஒளி ஏற்படுகிறது. அந்த ஒளியை பார்த்து மற்ற பூச்சிகள் எல்லாம் அந்த ஏதோ வெளிச்சம் ஏற்படுகிறது என்று நினைத்து வருகிறது. ஆனால் அது நெருப்பு. அந்த நெருப்பில் விழுந்து அது கருகி பொசுங்கி போயிடுகிறது, கருகி விடுகிறது, எரிந்து கருகி விடுகிறது. அப்போ அந்த மனிதர் எப்படி அந்த பூச்சை அந்த நெருப்பில் விழாமல் தடுத்து கொண்டிருக்கிறாரோ அதே போன்றுதான் நான் உங்களை இந்த நெருப்பு, நரக நெருப்பில் பாவத்தில் விழுந்துவிடக் கூடாது என்று, நீங்கள் நரகத்தில் விழுந்துவிடக் கூடாது என்று உங்களுடைய இடுப்பை பிடித்து நான் இழுத்து நரகத்தை நரகத்தை விட்டு வாருங்கள், நரகத்தை விட்டு வாருங்கள், பாவங்களை விட்டு வாருங்கள் என்று உங்களுடைய இடுப்பை பிடித்து நான் இழுக்கக்கூடியவனாக இருக்கிறேன். அப்படி என்றால் நரகம் சென்று விடக்கூடாது, யாரும் சொர்க்கம்தான் செல்ல வேண்டும் என்று அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் விரும்பக்கூடிய ஆசை வைக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதுதான் நிஜம். அப்ப இது போன்ற காலங்கள் எதுக்கு வருகிறது என்றால், நாம் சொர்க்கம் செல்ல வேண்டும், எப்படியாவது தன்னுடைய அடியான் சொர்க்கம் செல்ல வேண்டும், சொர்க்கம்தான் செல்ல வேண்டும் என்று அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் விரும்பக்கூடிய ஆசை வைக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். இந்த சொர்க்கம் செல்ல வேண்டிய இந்த ஒரு மாதத்தை, ஒரு பொக்கிஷமான மாதத்தை நாம் அடைஞ்சிருக்கின்றோம். இந்த மாதத்தை நாம் எப்படி கழிக்க வேண்டும்? திட்டமிட்டு நாம் கழிக்கக்கூடியவர்களாக இருந்தால் இந்த மாதத்தினுடைய முழுமையான நன்மை நாம் பெறக்கூடியவர்களாக இருப்போம். அது என்ன? ஒண்ணுமில்லை. முதல்ல நாம நல்லா தூங்கணும். முதல்ல நாம நல்லா தூங்கணும். ஒரு மனிதன் ஆறு மணி நேரம் தூங்கணும், அப்படிதானே? அதான் நிஜம். இந்த ஆறு மணி நேரம் சராசரியா தூங்கக்கூடிய ஒரு மனிதன் இந்த ரமலான் மாதத்துல இந்த ஆறு மணி நேரம் தூங்கலாம். எப்படி தூங்கலாம்? பதினோரு மணிக்கு நம்ம படுக்கிறோம் வைங்களேன். பதினோரு மணிக்கு நம்ம படுத்தா காலையில நான் மூன்றரை மணிக்கு எழுந்திரிச்சிடலாம். இப்போ காலையில மூன்றரை மணிக்கு எழுந்திரிச்சா எத்தனை மணி நேரம்? பதினொன்று, பன்னெண்டு, ஒன்று, ரெண்டு, மூணு, நாலரை மணி நேரம் நம்ம தூங்குறோம். இதற்கு பிறகு இபாதத்தில் ஈடுபடணும். தொழுகை, குர்ஆன் ஓதுது, துவா, இது போன்ற மூன்றரை மணிக்கு எழுந்திரிச்சு ஃபஜர் வரைக்கும் இபாதத்தில் ஈடுபடுவோம். நிம்மதியா தூக்கம் இல்லாம சந்தோஷமா ஈடுபடுவோம். ஃபஜர் முடிச்சுட்டு ஒரு மணி நேரம் தூங்கினா அஞ்சரை மணி நேரம். இதுக்கு பிறகு தூக்கம் வராது. அப்படியே மதியம் தூக்கம் வந்தா ஒரு மணி நேரம் இல்லை அரை மணி நேரம் படுத்தா ஆறு மணி நேரம் மேலேயே நம்ம தூங்கலாம். இப்படி நம்ம தூங்கணும்னா இபாதத்தை நம்ம திருப்தியாக பண்ணலாம். அது போன்று குர்ஆன் ஓதக்கூடிய ஒரு முறையை சொல்லிடுறேன். குர்ஆன் ஓதக்கூடிய முறையும் திட்டமிடுங்க. ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் நீங்கள் குர்ஆன் ஓதினால் ஒரு மாதத்தில் இரண்டு குர்ஆனை முடிக்கலாம். அதை திட்டமிட வேண்டும். அந்த ஒரு மணி நேரம் திட்டமிடுவோம். என்ன அப்படின்னா, காலையில ஃபஜர் தொழுகைக்கு முன்னாடி சீக்கிரமாக பள்ளிக்கு வந்து பத்து நிமிடம் ஓதுனா போதும். ரொம்ப வேண்டாம், பத்து நிமிடம் உங்களால் எவ்வளவு ஓத முடியுமோ அவ்வளவு ஓதுனா போதும். தொழுகைக்கு பிறகு பத்து நிமிடம், இருபது நிமிடம் ஆச்சு. அதே போல லுஹருக்கு வாங்க சொன்ன உடனே பள்ளிக்கு வந்து தொழுது அதற்கு முன்னாடி பத்து நிமிடம், லுஹருக்கு பிறகு பத்து நிமிடம், நாற்பது நிமிடம். அதே போல அசருக்கு அதான் சொன்ன பிறகு உடனே வந்து அதான் அசருக்கு முன்னால் பத்து நிமிடம், ஐம்பது நிமிடம். அசருக்கு பிறகு கஞ்சி வாங்கக்கூடியது, வலை வாங்கக்கூடிய நிறைய வேலை இருக்கும், பார்த்துடலாம். மகருக்கு முன்னாடியும் ஓத முடியாது, மகருக்கு பிறகும் ஓத முடியாது. அதற்கு எசாவுக்கு முன்னாடி பத்து நிமிஷம் சீக்கிரமாக வந்து பத்து நிமிஷம் அறுபது நிமிடம், ஒரு மணி நேரம் நாம் செலவிட்டோம் என்றால் குர்ஆனை ரெண்டு தடவை நாம் முடித்து விடலாம் ஒரே மாதத்தில். இது பத்து நிமிடம் தான் ஓத போறோம். எனவே இது போன்ற நாம் திட்டமிடுதல் மூலமாக நம்முடைய இந்த ரமலான் மாதத்தை முழுமையாக அடைந்து ரமலான் மாதத்தில் பெறக்கூடிய நன்மைகளை நாம் முழுமையாக பெற்று அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரும் ஆக்கி வைப்பானாக என்று கூறி இந்த உரையை நான் நிறைவு செய்கின்றேன். வாஹிதாவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.